திரு கமலஹாசன் அவர்கள் வந்து அரசியல் கட்சி ஆரம்பிக்கும் போது ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருந்தார்.
தமிழ்நாட்டில் இல்லை, இந்தியாவிலேயே ஒரு தலைவர் ஜாதியை முன் வச்சு எனக்கு ஜாதி ஓட்டு வேண்டாம், நான் ஜாதியை முன் வச்சு நான் ஓட்டு கேட்க மாட்டேன், நான் ஜாதிக்கான தலைவர்கள் கிடையாது, ஒரு ஜாதியை பேஸ் பண்ணி ஒரு அரசியல் நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு ஒரே ஒரு தலைவரை ஒத்துக்க சொல்லுங்க, அவரை நான் என் தலைவரை ஏற்றுக்கிறேன், அவர் தான் என் தலைவர்னு சொல்லியிருக்காரு.
திரு சீமான் அவர்களும் ஜாதி அரசியலை முன்வைக்கல இல்லை.
நிறைய விஷயங்கள் சீமான் அவர்கள் பண்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா bjp அவர்களுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி இருக்கு. bjp எதை வச்சு அரசியல் பண்றாங்க? மதத்தையும் ஜாதியையும் வச்சு மக்களை வந்து பிளவுபடுத்த பாக்குறாங்க, கரெக்டுங்களா? ஸோ அந்த கட்சிக்கு வந்து இவர் சப்போர்ட் பண்ற மாதிரியான ஒரு
முதல் கையெழுத்து என்னவா இருக்கும் நீங்க எதிர்பார்க்குறீங்க?
தமிழக மக்களோட எதிர்பார்ப்பு என்னவா இருக்கும்?
மது ஒழிப்பு.
மது ஒழிப்பு மட்டும் இல்லை, எவ்வளவு பிரச்சனை இருக்கு சார். பெண்கள் பாதுகாப்பு, விவசாய நிலங்களை அழிச்சிட்டு நமக்கு வந்து ஒரு பெரிய ஏர்போர்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இங்கே தேவையில்லைன்னு ரொம்ப தெளிவாக சொல்லிட்டார். எங்களுக்கு வந்து தொழில்நுட்ப வறட்சி வேணாம்னு சொல்ல, ஒரு விமான நிலையம் இங்கே வரக்கூடாது, ஸோ நம்ம வந்து ஒரு முன்னேற்றத்தின் பாதையில் போக வேண்டாம் அப்படின்னு நம்ம தளபதி அவர்கள் சொல்லவே இல்லை. எடுத்த உடனே டப்புன்னுலாம் அப்படி வரல. நிறைய பேர் சொல்கிறாங்களா, அது நேற்று வந்தார், அவர் நாளைக்கு சிஎம் ஆயிடணுமா அப்படிலாம் அவர் வரல. படிப்படியாக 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 தான் வந்துட்டு இருக்காரு. ஸோ அப்படி வந்து உருவாக்கப்பட்டது தான் தமிழக வெற்றி கழகம். அது வெற்றி கழகம் தான், 100% வெற்றி கழகம். 2026 ஆட்சி அமைப்போம். ஏன் பூத் லெவல் ஏஜென்சியில் பூத் செக்ரட்டரிஸ்ன்னு ஏன் ஸ்பெசிஃபிக்காக ஒரு ஒருத்தருக்கு பொறுப்பு கொடுக்குறாங்க அப்படின்னா, என்னோட பூத்தில் வந்து 2000 ஓட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நான் அந்த வார்டில் தான் இருக்குன்னும் போது இப்போது நான் வந்து போயிட்டு ஒரு ஒரு வாட்டியும் வந்து ஓட்டர் ஐடியை எடுத்து ஓட்டர் ஐடி நம்பர் வச்சுலாம் செக் பண்ண வேண்டாம். எனக்கு பார்க்கும் போதே தெரியும், இவங்க 8ஆம் தெரு, இவங்க 7ஆம் தெருவில் இருக்காங்க. அரசியல் வந்து எப்படின்னா அது எப்படி பார்க்குறாங்க மக்கள்? ஐயோ அரசியல்னா சாக்கடை, ஃபஸ்ட்டு வார்த்தையே அதுதான். அதெல்லாம் வேணாம் நமக்கு, அதெல்லாம் நமக்கு செட் ஆகாது, அரசியல்னா போய் பேசணும். வணக்கம், நான் தான் advocate williams. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Talks of Cinema.
ஸோ உங்க கட்சி கொள்கையிலே பெரியாரோட எல்லா கொள்கையிலையும் ஏற்றுக்கிறோம், பட் ஆனால் கடவுள் மறுப்பு கொள்கையை மட்டும் ஏற்றுக்கலன்னு சொல்லிட்டு vijay அவர்கள் சொல்லியிருக்காரு. அதை பற்றி நீங்கள் ஒரு சின்ன விளக்கம் கொடுக்க முடியுமா?
கண்டிப்பாக சார். இப்போ என்னென்னா, ஏத்திஸ்ட் இருக்காங்க, கடவுள் கிடையாது, கடவுளே இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க இருக்காங்க. அதே மாதிரி ஜாதி இல்லை, நாங்கள் ஜாதி பார்க்க மாட்டோம்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. இல்லாமல் இல்லை, ஜாதி பார்க்க மாட்டோம்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. அந்த வகையில் பெரியார் அவர்கள், தந்தை பெரியார் அவர்கள் வந்து கடவுள் நம்பிக்கை வச்சுக்காதீங்க, அது ஒரு மூடத்தனம், அதில் போய் மூழ்கிடாதீங்க அப்படிலாம் சொல்லியிருக்காரு. ஆனால் இன்னும் நம்மளோட தமிழ் மண்ணிலையும் சரி, உலக அளவில் சரி, கடவுள் நம்பிக்கை, கடவுள் பக்தி. இப்போ நமக்கு ஒரு பிரச்சனை, மனசு ரொம்ப இறுக்கமாக இருக்குது, தனிமையில் இருக்கும், நீங்கள் என்ன நினைப்பீங்க? நான் நினச்சேன் நான் போய் ஒரு 10 மினிட்ஸ் ப்ரே பண்ணணும், கொஞ்சம் ரிலாக்ஸாக ஃபீல் பண்ணுவேன். அது எல்லாருக்குமே, எல்லா மதத்தை சார்ந்தவங்களுக்குமே, ஸோ முஸ்லீமாக இருக்கட்டும், ஹிந்துவாக இருக்கட்டும், கிறிஸ்டினாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும். ஸோ அந்த ஒரு விஷயத்தை மட்டும் நாங்கள் வந்து எங்கள் தலைவர் அவர்கள் வந்து ஏற்றுக்கல.
மற்றபடி அவரோட எல்லா கொள்கைகளையும் நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம். ஸோ நம்ம இதில் மத சார்பின்மை, மதம்னு ஒன்று இருக்குது, மதம்னு ஒன்று இல்லாமல் இல்லை. ஸோ இங்கே 3 மதங்கள் இருக்குது நம்ம இதில். ஸோ இந்து, கிறிஸ்டின், முஸ்லீம்னு சொல்லிட்டு. ஸோ அந்த இருக்கிற மதத்தில் இருக்கிற எல்லாரையும் ஒன்றிணைச்சி நாங்கள் செயல்படணும், நாங்கள் ஒன்றா இருக்கணும்னு நினைக்கிறோம். அதுக்கு நாங்கள் மதமே இல்லை, கடவுளே இல்லைன்னு நாங்கள் சொல்ல மாட்டோம். ஸோ அந்த காரணத்தினால தளபதி அவர்கள் வந்து இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நாங்கள் ஏற்கலை அப்படின்னு சொல்லி சொல்கிறார்.
இன்னும் உங்களோட எதிர்பார்ப்பு தலைவர் vijay அவர்கள்ட்ட என்னென்ன, இன்னும் தலைவர் இது பண்ணாருன்னா இன்னமும் அடுத்த லெவல் போகலாம், இன்னும் வேற லெவல்ல இருக்கும் அப்படின்னு ஏதாவது உங்களுக்கு ஏதாவது சஜஷன்ஸ் இருக்கா?
அந்த மாதிரி எதுவும் இல்லை சார், அந்த மாதிரி இல்லை. எல்லாமே பர்ஃபெக்டாக போயிட்டுருக்கு. இந்த டைமுக்கு என்னென்ன பண்ணணுமோ அதை அதை கரெக்டாக பண்ணிட்டு தான் வர்றார். அந்த பத்திரிகையாளர் சந்திப்பு வைக்கல, பத்திரிகையாளர்கள் இன்னும் சந்திக்கல, சந்திப்பார், வருவார், கண்டிப்பாக வருவார், பத்திரிகையாளரை சந்திப்பார், வெயிட் பண்ணுங்க, அதுக்கான டைம் வரும், கண்டிப்பாக வருவார். எவ்வளோ இப்போது அவரோட பழைய இந்த வீடியோஸ்லாம் Interviews லாம் பார்த்துருந்தீங்கன்னா சொல்லியிருப்பார், என்ன இந்த மாதிரி பண்ண இந்த உயரத்தில் வச்சிருக்க தமிழ் மக்களுக்கு நான் ஏதாவது பண்ணணும், நான் ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறேன், அது எப்படி பண்ணுறதுன்னு தெரியல எனக்கு இன்னும், அது எப்படி, அது இன்னும் எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு தெரியல, ஆனால் எனக்கு பண்ணணுன்ற இன்டென்ஷன் இருக்குது அப்படின்னு. ஸோ அப்படி தான் vijay ரசிகர் மன்றத்துலேருந்து vijay மக்கள் இயக்கமாக மாறிச்சு. மக்கள் இயக்கமாக ஆனதுக்கப்புறம் நிறைய இந்த vijay மக்கள் இயக்கத்தில் இருக்க நிர்வாகிகள் நிறைய நலத்திட்டங்களையும் நிறைய களப்பணிகளையும் தளபதியினோட பேரில், மக்கள் இயக்கத்தின் பேரில் மக்களுக்கு செஞ்சுருக்காங்க. அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அவருக்கு அந்த இந்த இடத்த கொடுத்த மக்களுக்கு செய்யணுன்ற எண்ணம் திடீர்னு இன்னைக்கு நேரத்தெல்லாம் வரல, பல ஆண்டு காலமாகவே இருக்குது. So step by step, step by step, step by step ஸ்லோவாக கொஞ்சம் கொஞ்சமாக. ஸோ ப்ராக்ரஸ் தான் மேட்டர், ப்ராக்ரஸ் மேட்டர்ஸ். எடுத்த உடனே டப்புன்னுலாம் அப்படி வரல. நிறைய பேர் சொல்கிறாங்களா, அது நேற்று வந்தார் அவர் நாளைக்கு சிஎம் ஆயிடணுமா, அப்படிலாம் அவர் வரல. படிப்படியாக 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 தான் வந்துட்டு இருக்காரு. ஸோ அப்படி வந்து உருவாக்கப்பட்டது தான் தமிழக வெற்றி கழகம். அது வெற்றி கழகம் தான், 100% வெற்றி கழகம். 2026 ஆட்சி அமைப்போம்.
இப்போது +2 எக்ஸாம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, அடுத்து 10th எக்ஸாம்ஸும் ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ இப்போ இந்த வருஷமும் போன வருஷம் பண்ண மாதிரி அந்த மாணவர்களுக்கு உண்டான கௌரவம் செய்கிற நிகழ்ச்சி இன்னமும் இந்த வருஷமும் நடக்குமா?
கண்டிப்பாக பண்ணுவாங்க சார். தலைமை கண்டிப்பாக அதுக்கான ஒரு விழா ஒருங்கிணைச்சு கண்டிப்பாக அந்த மாதிரி ஒன்று பண்ணுவாங்க, பண்ணாமல் இருக்க மாட்டாங்க. ஏன்னா மாணவ செல்வர்களை வந்து அதிக அளவில் விரும்புகிறவர் எங்கள் தளபதி அவர்கள். இவர்களும் நம்ம ஸ்டூடெண்ட்ஸாக வந்து தளபதி மேலே உயிரே வச்சுருக்காங்க. நீங்கள் இப்போ நிறைய வீடியோஸ்லாம் இன்ஸ்டாகிராமில் வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா காலேஜ் ஃபங்க்ஷன்ஸில் ஓவேஷன்ஸ், இந்த கல்ச்சுரல்ஸ் ஃபங்க்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழக வெற்றி கழகம் பாடலுக்கு டான்ஸ் ஆடுறதா இருக்கட்டும், அங்கே நம்ம தமிழக வெற்றி கழகத்தோட கொடி பறக்கிறதா இருக்கட்டும், ஸோ அதுலேயே தெரிஞ்சிருக்கும். ஸோ நம்ம இளைஞர்கள் வந்து அவரை எந்த அளவுக்கு நேசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக பண்ணுவார். அவர் பொறுப்பில் இல்லை, பதவியில் இல்லை இருந்தப்பே பண்ணார். அவர் வந்து சிஎம் ஆயிட்டாருன்னா பண்ண மாட்டாருங்களா? 100% பண்ணுவார். அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது.
தலைவர் vijay அவர்கள் வந்து இப்போ பூத் லெவல்ல நம்ம ஸ்ட்ரென்தன் பண்ணணும், ஒரு பெரிய கட்சிக்கு எந்த வகையிலையுமே ஒரு வித்தியாசம் இல்லாத அளவுக்கு பூத் லெவல் கிட்டத்தட்ட 70,000 PLA booth level agents அப்படின்னு சொல்ற ஒரு மீட்டிங் அடுத்து நடக்க போகுதுன்னு சொல்லியிருக்காரு. ஸோ அதை பற்றின தகவல் நீங்கள் தர முடியுமா?
சார், பிஎல்ஏ பூத் லெவல் ஏஜென்ட்ஸுன்றவங்க வந்து ஒரு மேஜர் ரோல் ப்ளே பண்ணுறவங்க. ஸோ ஒவ்வொரு பூத்துக்கும் இப்போ உதாரணத்துக்கு என்னோட நகரத்தில் பார்த்தீங்கன்னா, திருநின்றவூரில் பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய 60 பூத்கள் இருக்குது. சொல்கிறேன், உதாரணத்துக்கு ஒரு 60 பூத்ஸ் இருக்குது. அந்த ஒவ்வொரு பூத்ஸ்க்கும் ஒரு பூத் செக்ரட்டரி இருப்பாங்க. அவர்கள் கீழே வேலை செய்கிறதுக்கு லைக் ஏஜென்ட்ஸ் மாதிரி ஒரு 4 to 5 members இருப்பாங்க. ஸோ அவர்கள் எல்லாம் என்னென்னா, எவ்வளோ வாக்கு பதிவாயிருக்கு, எவ்வளோ பேர் வந்திருக்காங்க வாக்குப்பதிவு செய்கிறதுக்கு, விடுபட்டவர்கள் எத்தனை பேர், ஸோ அதே மாதிரி எல்லாமே வந்து கரெக்டாக நடக்குதா, அந்த பூத் லெவல் செக்ரட்டரின்றவங்க தான் தலைமையில் ஒரு மாவட்ட செயலாளர்கிட்டயோ ஸோ டைரக்ட் தொடர்பில் இருக்கக்கூடியவங்க. ஸோ அங்கே என்ன நடக்குது, என்ன அப்டேட்ஸ் எல்லாத்தையும் ஸோ டைரெக்டாக மாவட்டத்துக்கோ தலைமைக்கோ தெரிவிக்கக்கூடியவர்கள் அவர்கள் தான். ஸோ அந்த ஒரு பூத் பிஎல்ஏன்றது வந்து ஒரு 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 மேஜர் ரோல் ப்ளே பண்ணக்கூடிய ஒரு பாசறை அது என்ன கேட்டால் பூத் லெவல் ஏஜென்சின்றது, பூத் லெவல் ஏஜென்சின்றது. ஸோ அவங்களுக்கு வந்து இந்த எலெக்ஷன் டைமில், மெயின் எலெக்ஷன் டைமில் ஸோ ஒரு பெரும் அளவில் முக்கியத்துவம் அளிக்கப்படும். ஸோ அவங்க எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணணும். எங்கெங்கே என்னென்ன இப்போ அவங்க பூத்தில் மொத்தம் எத்தனை வாக்காளர்கள் இருக்காங்க, அது முதியோர்கள் எத்தனை பேர், பெண்கள் எத்தனை பேர், ஆண்கள் எத்தனை பேர், ஸோ புதுசாக இணைக்கப்பட்ட வாக்காளர்கள் எத்தனை பேர், ஸோ அங்கே இங்கே இல்லாமல் வெளிவாழ் தமிழர்கள் எத்தனை பேர் நம்ம பூத்தில் இருக்காங்க, இங்கே இல்லாமல் வெளியில் இருக்க எத்தனை பேர், ஸோ இது எல்லாத்தையும் இதுக்கான இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாத்தையும் அவங்க தான் அவங்க கிட்ட வச்சுருப்பாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாத்தையும் அங்கே நடக்கிற லைவ் அப்டேட்ஸ் எல்லாத்தையும் தலைமைக்கு தெரியப்படுத்துறது அவங்க தான். இந்த கல் ஓட்டு போடுறது, வந்தவர்களை திருப்பி உள்ளே வர்றது. இப்போ நான் எங்கள் பூத்தில் இப்போ ஒரு ஒரு உதாரணத்துக்கு ஒரு 2000 ஓட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ எனக்கு நான் அந்த ஏன் பூத் லெவல் ஏஜென்சியில் பூத் செக்ரட்டரிஸ்ன்னு ஏன் ஸ்பெசிஃபிக்காக ஒருத்தருக்கு பொறுப்பு கொடுக்குறாங்க அப்படின்னா, இப்போ நான் என்னோடய பூத் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் பூத் நம்பர் 1ன்னு வச்சுக்கோங்க. என்னோடய வார்டில் என்னோட பூத் வந்து பூத் நம்பர் 1. என்னோடய பூத்தில் வந்து 2000 ஓட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நான் அந்த வார்டில் தான் இருக்குன்னும் போது அந்த வார்டு மக்களுக்கு எல்லாருக்கும் எனக்கு தெரிய வாய்ப்புகள் அதிகம், நிறைய பேருக்கு எனக்கு தெரியும். ஸோ எதிர் கட்சியில் இருக்கவங்களுக்கும் எனக்கு தெரியும் நான் இந்த இடத்துல தான் இருக்கேன்னு சொல்லிட்டு. அவர்களுக்கு என்ன தெரியும், எனக்கு அவர்களை பற்றின ஒரு அறிமுகம் இருக்கும். இத்தனை பேர் வந்திருக்காங்க, இத்தனை பேர் வரல. இப்போது நான் வந்து போயிட்டு ஒரு ஒரு வாட்டியும் வந்து ஓட்டர் ஐடியை எடுத்து ஓட்டர் ஐடி நம்பர் வச்சுலாம் செக் பண்ண வேண்டாம். எனக்கு பார்க்கும்போதே தெரியும், இவங்க 8ஆவது தெரு, இவங்க 7ஆவது தெருவில் இருக்காங்க, இவங்க 5வது தெருவில் இருக்காங்க, இவங்க வந்திருக்காங்க, ஓட்டு போட வந்திருக்காங்க, ஓட்டு போட வந்திருக்காங்க, இத்தனை இத்தனை பேர் வந்திருக்காங்க, இத்தனை இவ்வளோ வாக்குகள் பதிவாயிருக்கு. அந்த ரெக்கார்ட்ஸ் என்னால் குயிக்காக வந்து க்ரியேட் பண்ண முடியும், அந்த அப்டேட்ஸை மேல் இடத்துல தெரிவிக்க முடியும். ஸோ பூத் பிஎல்ஏன்ற அந்த பூத் லெவல் ஏஜென்ட்ஸ் வந்து ஒரு வைட்டல் ரோல் ப்ளே பண்ணுவாங்க, எஸ்பெஷலாக இந்த எலெக்ஷன் டைமில்.
ஸோ அவர்களுக்காக ஒரு மாநாடு தான் தளபதி அவர்கள் வந்து வெகு சீக்கிரத்தில் நான் ஒரு இன்னொரு மாநாடு பூத் லெவல் ஏஜென்ட்ஸ்க்கு ஒரு மாநாடு நடத்த போகிறேன்றது கூட இந்த லாஸ்ட் மீட்டிங்கில் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தார்.
திரைத்துறையில் திரு கமலஹாசன் அவர்கள் வந்து அரசியல் கட்சி ஆரம்பிக்கும் போது ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருந்தார். யார் ஒருத்தர் வந்து மத சார்பற்ற அரசியல் செய்கிறாங்களோ அவங்களோட நான் இணைய தயார்ன்றது. ஸோ அது இந்த தளத்தில் அது அப்ளிகபிளாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை சார், அவர் ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருந்தார், அதை தானே கேட்குறீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்,
ஸோ திரு ரங்கராஜன் பாண்டே அவர்களோட ஒரு இன்டர்வியூவில் மக்கள் நீதி மய்யம் தலைவர் வந்து கமல்ஹாசன் சார் அவர் சொல்லியிருந்தார். எப்படி என்னன்னு சொல்லியிருந்தாருன்னா, தமிழ்நாட்டில் இல்லை இந்தியாவிலேயே ஒரு தலைவர் ஜாதியை முன் வச்சு எனக்கு ஜாதி ஓட்டு வேண்டாம், நான் ஜாதியை முன் வச்சு நான் ஓட்டு கேட்க மாட்டேன், நான் ஜாதிக்கான தலைவர்கள் கிடையாது, ஒரு ஜாதியை பேஸ் பண்ணி ஒரு அரசியல் நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு ஒரே ஒரு தலைவரை ஒத்துக்க சொல்லுங்க, அவரை நான் என் தலைவரை ஏற்றுக்கிறேன், அவர் தான் என் தலைவர்னு சொல்லியிருக்காரு. எங்கள் தலைவர் அப்படி இல்லை, அவர் ஏற்றுப்பாரா?
நல்ல ஒரு கேள்விதான்.
கேட்டு சொல்லுங்க. இல்லை எங்கள் தலைவர்
அப்படி பார்த்தா திரு சீமான் அவர்களும் ஜாதி அரசியலை முன்வைக்கல இல்ல?
அப்படி இல்லை சார். அப்படி சொல்லிட்டு இவர் நிறைய விஷயங்கள் சீமான் அவர்கள் பண்ணுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா bjp அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்கு. bjp எதை வச்சு அரசியல் பண்ணுறாங்க? மதத்தையும் ஜாதியும் வச்சு மக்களை வந்து பிளவுபடுத்த பார்க்குறாங்க, கரெக்டுங்களா? ஸோ அந்த கட்சிக்கு வந்து இவர் சப்போர்ட் பண்ணுற மாதிரியான ஒரு இது 100% அஃபீஷியலான ஒரு ரெக்கார்டு கிடையாது. அது இது தேர்தல் கிட்ட நெருங்க நெருங்க தான் நமக்கு தெரிய வரும், யார் யாரோட கூட்டணி, யார் யார் கூட்டணிலேருந்து விலக போகிறாங்க அப்படின்றது நமக்கு தெரிய வரும். ஆனால் அவரோட சில செயல்பாடுகள் எல்லாம் வந்து அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ சுற்று வட்டாரத்தில் டாக்ஸ் எப்படி இருக்குன்னா, இவர் வந்து பிஜேபியோட கைகூலி, இப்போ பிஜேபிக்கு ஆதரவாக தான் நிறைய பேசுகிறாரு, நிறைய பண்ணுறாரு அப்படின்றது அது சில இடங்கள்ல அது அப்படி தான் இருக்குது, அப்பாண்டமாக அப்படி தான் தெரியுது. ஸோ அது அவரை ஏற்றுப்பீங்களான்னு கேட்டால் வாய்ப்பு இல்லை. தளபதி ஏற்றுப்பாரா? தளபதி 100% எந்த ஜாதியை பேஸ் பண்ணியோ மதத்தை பேஸ் பண்ணியோ ஓட்டு சேகரிக்கக்கூடிய ஒரு தலைவர் எங்கள் தளபதி தலைவர் அவர்கள் கிடையாது. ஸோ அவர் அன்னைக்கு கேட்ட கேள்விக்கு இன்னைக்கு பதில் வந்திருக்கு. ஸோ இப்போ அவர் தான் பதில் சொல்லணும்,
ஒரு நல்ல கேள்வி.
அவர் எங்கள் தலைவரை வந்து தலைவராக ஏற்றுக்கிறாரா அப்படின்றது.
இப்போ ஒரு கடந்த ஒரு மாதமாவே திரு பிஜேபியோட தலைவர் திரு அண்ணாமலை அவர்களுக்கும் vijay அவர்களுக்கும் கடுமையான வார்த்தை போர் நடந்துட்டு இருக்கு. ஸோ இன்னமும் களம் சூடு பிடிக்க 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 இன்னும் அது அதிகமாக தான் ஆகுன்ற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கு. ஸோ இன்னுமே அது அதிகமாக தான் ஆகுமா?
ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது சார். ஏன்னா அதான் சொல்கிறேனே, இப்போ வந்து கட்சியோட கட்டமைப்பில் வந்து தளபதி அவர்கள் பிஸியாக இருக்கார். அந்த கட்டமைப்பு முழுமை அடைஞ்சிருச்சு அப்படின்னா மக்கள் பணியில் முழுசாக இறங்கிடுவார். மக்களை நேரில் போய் சந்திக்க ஆரம்பிச்சு தொகுதி வாரியாக ஒவ்வொரு தொகுதியாக போய் மக்களை மொத்தம் தமிழ்நாட்டில் 234 தொகுதிக்கும் போவார். ஸோ ஆல்மோஸ்ட் 38 டிஸ்ட்ரிக்ஸ் இருக்குது. எல்லா டிஸ்ட்ரிக்கும் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்கும் போய் இருக்கிற ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியில் இருக்கிற மக்களையும் அவர் சந்திப்பார். அவர்களிடத்தில் குறைகளெல்லாம் கேட்பார். ஸோ அதுக்கு என்ன பண்ணணும் இப்போதைக்கு ஆட்சியில் அதிகாரத்தில் நாங்கள் இல்லை, அதனால் ஸோ பெரிய அளவில் அதிகாரப்பூர்வமான நிறைய விஷயங்களை எங்களால் பண்ண முடியாது. ஆனால் எங்களால் இயன்ற வரைக்கும் என்ன பண்ண முடியுமோ, மக்களுக்கு என்ன நல்ல திட்டங்கள் ஏதாவது செய்ய முடியுமோ, ஸோ மக்களோட பிரச்சனை தீர்க்க முடியுமோ அதை தீர்ப்போம். அதுக்கான வேலைகளை எங்கள் தளபதி ஆரம்பிக்க போகிறார். ரொம்ப ரொம்ப சீக்கிரத்தில் ஆரம்பிக்க போகிறார். அதை ஆரம்பிக்கும் போது நிறைய எதிர்ப்புகள் வரும், நிறைய விமர்சனங்கள் வரும். இப்போ நீங்கள் பார்க்குறதுலாம் ஒன்றும் இல்லை, இதை தாண்டி நிறைய பேசுவாங்க. ஸோ அவர் பேசும் பொருளாக இருப்பார் கண்டிப்பாக.
பரந்தூர் விமான நிலையம் அந்த மக்கள் போராட்டத்திற்கு ரீசெண்டாக vijay அவர்கள் ஆதரவு தெரிவிச்சிருந்தார். அது இப்போ என்ன நிலைமையில இருக்கு?
அதுதான் சார், அவர் விவசாய நிலங்களை அழிச்சிட்டு நமக்கு வந்து ஒரு பெரிய ஏர்போர்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இங்கே தேவையில்லைன்னு ரொம்ப தெளிவாக சொல்லிட்டார். எங்களுக்கு வந்து தொழில்நுட்ப வறட்சி வேணான்னு சொல்ல, ஒரு விமான நிலையம் இங்கே வரக்கூடாது, ஸோ நம்ம வந்து ஒரு முன்னேற்றத்தின் பாதையில் போக வேண்டாம் அப்படின்னு நம்ம தளபதி அவர்கள் சொல்லவே இல்லை. இங்கே இருக்கிற இயற்கை வளத்தை அழிச்சிட்டு, ஒரு விவசாயத்தை அழிச்சிட்டு, விவசாயிகள் வயிற்றுல அடிச்சுட்டு அவர்கள் இடத்தை பிடுங்கி அந்த இடத்துல ஒரு ஏர்போர்ட் விமான நிலையம் வர வேணான்றது தான் அவரோட கருத்து. ஸோ அந்த கருத்தை மக்கள் மத்தியில் வந்து அதுக்கு ஒரு பெரிய வரவேற்பு வரைஞ்சது, நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ எல்லாரும் சப்போர்ட் பண்ணாங்க. ஆமாம், அவர் சொன்னது கரெக்ட். அவர் வந்து வளர்ச்சிக்கு வந்து ஒரு எதிரானவர் கிடையாது. வரணுங்க, வளர்ச்சி வரணும், ஆமாம் வரணும். வேறு இடத்துல வேறு இதை தவிர்த்து வேறு எந்த இடத்துலையாவது இந்த விமான நிலையத்தை அமைக்க முடியுமான்றதை ஒரு ஆய்வு மேற்கொண்டு அந்த இடத்துல ஏதாவது பண்ண முடியுமா, ஆல்டர்னேட்டிவ் பண்ண முடியுமான்றதை பாருங்கள். ஸோ இது மக்களோட இந்த விவசாய நிலத்தெல்லாம் அழிச்சிட்டு அவர்கள் வயிற்றுல அழிச்சிட்டு விவசாயிகளை வந்து பாதிப்புக்குள்ளாக்கிட்டு அந்த இடத்துல நமக்கு ஒரு வளர்ச்சி வேணுமான்றதை ரொம்ப தெளிவாக கேட்டிருந்தார்.
ஸோ வேற இடத்துல 5000 ஏக்கர் இல்லை, கிடைக்கல, சோர்ஸ் பண்ண முடியலன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த பார்வை என்ன சொல்கிறது?
சார், கவர்மெண்ட் நினச்சா பண்ணலாம் சார். கவர்மெண்ட் நினச்சா பண்ணலாம், பண்ண முடியாதுன்றது ஒன்றும் கிடையாது. அதனால தான் அவங்க கவர்மெண்ட். ஸோ அவங்க கையில் தான் எல்லாமே இருக்குது. ஸோ இன்னும் அதுக்கான ஒரு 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 ஆழமான ஒரு ஆய்வை மேற்கொண்டு இதுக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவ் அவங்க தேடணும்னு நினச்சா, கவர்மெண்ட் நினச்சா பண்ணலாம், பண்ண முடியும். பண்ண முடியாதுன்றதுலாம் ஒன்றும் கிடையாது, பண்ணலாம். எனக்கு தெரிஞ்சு தளபதி அவர்கள் கொடுத்த அழுத்தத்தில் இதில் ஏதாவது ஒரு மாற்றங்கள் வர வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஓகே, ஸோ உங்களை பற்றி, உங்களுக்கு இந்த அரசியல் ஆர்வம், ஸோ உங்களோட பின்புலத்தை பற்றி ஒரு சிறிய இன்ட்ரடக்ஷன் கொடுங்க சார்.
சார், என்னோடய பேர் வில்லியம்ஸ் கிறிஸ்டபர். நான் வழக்கறிஞர். திருவள்ளூர் கோர்ட் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் தான் நான் ப்ராக்டிஸ் பண்ணுறேன். எனக்கு இந்த அரசியலில் வந்து சின்ன வயசுலேருந்தே ரொம்ப ஆர்வம் அதிகம். ஸோ சின்ன சின்ன ஒர்க்கெல்லாம் பண்ணுவோம். இந்த வர்தா புயல் வந்த டைம்லையாக இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி சென்னையில் இந்த ஃப்ளட் வந்த டைமாக இருக்கட்டும். ஸோ நம்ம எங்கள் ஏரியாவில் எங்கள் இந்த ஸ்ட்ரீட்ஸ்லலாம் விழுந்திருக்க அந்த மரத்தெல்லாம் வந்து நாங்கள் வெளியில இருந்த ஆளுங்களை வச்சு அப்படிலாம் நாங்கள் பண்ணல. நாங்களே அதை அப்புறப்படுத்தி ஃப்ரெண்ட்ஸு, ஏரியாவில் இருக்க பசங்க சின்ன எல்லாம் சேர்ந்து நாங்கள் காலேஜ் டைம்லேருந்தே கொஞ்சம் இந்த சோசியல் ஆக்டிவிட்டீஸ்லலாம் வந்து கொஞ்சம் அதிகமாக ரொம்ப இன்வால்வ்டாக இருப்பேன். இந்த டோர்னமெண்ட்ஸ் நடத்துகிறதா இருக்கட்டும், சின்ன சின்ன பசங்க நாங்கள்லாம் சேர்ந்து இந்த கிரிக்கெட் டோர்னமெண்ட், ஃபுட்பால் டோர்னமெண்ட், இந்த மாதிரி ஒரு கெட்ட பழக்கத்துக்கு போகாமல் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ ஏரியாவில் வந்து நான் அதை சொன்ன மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணுவோம் நாங்கள். எனக்கு அரசியல் மேலே ஒரு ஆர்வம் இருந்தது. அப்படி இருக்க போய் தான் என்ன பண்ணேன், 2016 உள்ளாட்சி தேர்தலில் நான் என்ன பண்ணேன், சுயேட்சை வேட்பாளராக வந்து மனு தாக்கல் பண்ணேன். ஸோ மனு தாக்கல் பண்ணி அன்றைக்கி ஈவினிங்கே வந்து இல்லை எலெக்ஷன் வந்து போஸ்ட்போன் ஆகுது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. நானும் சரி, கடவுள் வந்து நமக்கு இன்னும் மக்கள் பணி செய்கிறதுக்கு, களப்பணி இறங்கி ஃபீல்டு ஒர்க் பண்ணுறதுக்கு டைம் கொடுத்துருக்காரு. ஒரு 2-3 மந்த்ஸ் சொல்லியிருக்காங்க. பரவாயில்ல, 2-3 மந்த்ஸ் நம்ம வெயிட் பண்ணுவோம் சொல்லிட்டு நான் அப்படியே வெயிட் பண்ணிகிட்டே இருக்கேன். 2-3 மந்த்ஸ்ன்றது வந்து 6 மந்த்ஸ் ஆச்சு, 1 இயர் ஆச்சு, 2 இயர் ஆச்சு, வரல. ஸோ ஒரு பெரிய அளவில் பொருளாதாரத்தில் கொஞ்சம் ஒரு பாதிப்பு ஏற்பட்டுச்சு. நம்மளால் வந்து சஸ்டெயின் பண்ண முடியல. ஸோ இது தொடர முடியல. ஒரு வேலை அப்போ நான் இதில் இருந்திருந்தால் தொடர்ச்சியாக வந்து பண்ண முடிஞ்சதுன்னா பகுதி நேரமாக பண்ண ஆரம்பித்தேன். பகுதி நேரமாக வந்து பணிகளை பண்ணிவிட்டு, ஸோ ஒன்ஸ் லா முடிச்சதுக்கப்புறம் கண்டினியூஸாக லா ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கேன். எப்போ வந்து அதுக்கப்புறம் அதில் அதை பகுதி நேரம் தான் என்னோடய ஈடுபாடு வந்து பகுதி நேரம் தான் இருந்துச்சு. எப்போ தளபதி அவர்கள் வந்து கட்சி ஆரம்பித்தாரோ, தமிழக வெற்றி கழகம்னு ஒன்று இங்கே கால் பதிச்சதோ தமிழ்நாட்டில், ஸோ அப்போவே வந்து என்னோடய பயணத்தை தொடரணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். நாங்கள் எல்லாரும் மாற்றத்துக்காக விரும்பின ஒரு ஆள். அந்த கூட்டத்தில் நானும் ஒருத்தன். இந்த நம்ம தமிழ்நாட்டில் ஒரு மாற்றம் வரணும், முக்கியமாக நம்ம இருக்கிற அந்த ஊரில் ஒரு மாற்றம் வரணும், நம்ம ஏரியாவில் ஒரு மாற்றம் வரணும். அந்த மாதிரி என்ன மாதிரி மாற்றத்துக்கு விரும்புகிறவர்களை பல பேரில் நானும் ஒரு ஆள். அப்படி ஆரம்பித்தது தான் இந்த அரசியல் பயணம். இதுக்கு இப்போ உள்ளே வரும்போது கூட நிறைய ஃபேமிலியிலே எடுத்துக்கோங்களேன், இப்போ என் ஃபேமிலி எடுத்துக்கோங்க, நிறைய பேர் இப்போ நமக்கு அரசியலில் போகிறோம் அப்படின்னப்போ எங்கள் பேரண்ட்ஸ் எல்லாம் அப்பா அம்மா எல்லோரும் என்ன சொல்கிறாங்கன்னா, ஆல்ரெடி அரசியல்னு ஒன்று பண்ணிங்க, அதனால் என்ன விளைவுகள் ஆச்சுன்னு உங்களுக்கு தெரியும். இல்லை அந்த டைம் நான் வெறும் உள்ளாட்சி தேர்தலில் நான் வந்து மனு தாக்கல் பண்ணதுக்கு பெரிய அளவில் எதிர்ப்புகள் வந்துச்சு. போலீஸெல்லாம் வச்சு பேசினாங்க, அதெல்லாம் நிற்கக்கூடாது, உனக்கு வேணும்னா எங்களோட இணைஞ்சு பேர் சொல்ல விரும்பல, எங்களோட இணைஞ்சு நீங்கள் ஒர்க் பண்ணுங்கள் அப்படின்னா அதை போய் தனியாக பண்ணுறது அதெல்லாம் பண்ணக்கூடாது, அப்படிலாம் நிற்கக்கூடாது, மனு தாக்கல் பண்ணக்கூடாது. பண்ண விடாமல் போலீஸை வச்சு கால் பண்ணாங்க. ஃபேமிலி மெம்பர்ஸில் நமக்கு தெரிஞ்சவங்க, அந்த ஏரியாவில் நம்மளோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பேரண்ட்ஸுக்கு ரொம்ப க்ளோஸாக இருக்கிறவங்கள வச்சு வீட்டில் வந்து பேசுறதா இருக்கட்டும், எல்லா எதிர்ப்பையும் தாண்டி இல்லை நான் நிற்பேன், நான் எலெக்ஷன் கண்டெஸ்ட் பண்ணுவேன். ஏன்னா என்னோடய ஏரியா மக்கள்கிட்ட எங்களுக்கு ஒரு இது இருந்துச்சு. ஸோ எங்களோட ஏரியாவில் வந்து இல்லை எந்த கட்சியும் ஆதரிக்காமல் சுயேட்சையாக நிற்கணுங்க, நம்மளுக்கு நம்ம நல்லது நம்மளே பண்ணிக்கலாம், நமக்கு யாரும் வேண்டாம், நில்லுங்கன்னு சொல்லி அது ஒரு பெரிய அளவில் ஒரு ஆதரவு இருந்துச்சு. அது தெரிஞ்சுட்டு ரொம்ப பொலிட்டிக்கல் ப்ரெஷர் அதிகமாக இருந்துச்சு அந்த டைமில். ஸோ இந்த ரொம்ப சின்னதாக இருக்கிற சின்ன அளவில் ஆரம்பிச்ச எனக்கே என்ன தளபதிக்கெலாம் எவ்வளோ இருக்கும் பாருங்க, யோசிச்சு பாருங்க. நான் நிறைய ஆழமாக உட்காந்து யோசிக்கிறது உண்டு இதை பற்றி. ஸோ அப்படி ஆரம்பிச்சது. இப்போ வீட்டில் இந்த டாபிக் பேசும்போது திருப்பி பாலிடிக்ஸு நான் வந்து தளபதி கட்சியில் போய் இணைஞ்சு நான் வந்து பண்ணுறேன் நினச்சிட்டேன், நான் இப்போ பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லும் போதெல்லாம் வீட்லேயுமே வந்து எதிர்ப்பு தான் அரசியல்லாம். ஏன்னா அரசியல் அப்படின்னாலே அரசியல்லாம் என்ன சார்? அரசியல் பற்றின புரிதல் உங்களுக்கு என்ன இருக்குது? ஃபார் சேஞ்சுக்கு நான் ஒரு கொஸ்டின் கேட்குறேன் உங்களுக்கு, அரசியல் பற்றினான புரிதல் உங்களுக்கு என்ன இருக்குது?
மக்களுக்காக நாம் செய்கிற சேவை தான் அரசியல்னு நான் நினைக்கிறேன்.
பொதுப்பணி, மக்களுக்காக
அதற்கு ஒரு உண்மையான முகம்னா ஐயா திரு காமராஜர் தான் எனக்கு முதல்ல ஞாபகம் வர்றவர்.
ஒரு பெரிய உதாரணம் அவர். ஸோ மக்களுக்கு முழு நேரமாக ஒரு பணியாற்றணும், மக்கள் பணி செய்யணும். ஸோ சுயநலம் இல்லாமல் பொதுநலமாக இயங்கணும், அதுதான் அரசியல். ஆனால் இப்போ இருக்க காலகட்டத்தில் அரசியல் அப்படின்னாலே அதை அரசியல் வந்து எப்படின்னா அதை எப்படி பார்க்குறாங்க மக்கள்? ஐயோ அரசியல்னா சாக்கடை, ஃபஸ்ட்டு வார்த்தையே அதுதான். அதெல்லாம் வேணாம் நமக்கு, அதெல்லாம் நமக்கு செட் ஆகாது, அரசியல்னால் போய் பேசணும், அரசியல்னால் லஞ்சம் வாங்கணும். நீ வந்து அப்படியே ஒழுக்கமாக இருந்துருவியா? மேலிடத்தில் சொன்னால் நீ கேட்க மாட்டியா? நீ செய்யாமல் இருந்துருவியா? இருக்க முடியுமா? உன்னை இருக்க விட்டுருவாங்களா? இப்படி தான் யாராக இருந்தாலும் கேட்பாங்க சார். இப்போ நீங்களே வரீங்கன்னு போய் இப்போ நான் அரசியலுக்குள்ளே வர போகிறேன், எனக்கு அரசியலில் போக போகிறேன், எனக்கு அரசியல் பண்ணணும்னு ஒரு ஐடியா இருக்குன்னு சொல்லி பாருங்களேன். சும்மா உங்கள் ஃபேமிலி சர்க்கிளில், ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் சொல்லி பாருங்களேன்.
மீடியாக்கே இது மாதிரி ஒரு முகம் தான் இருந்தது. இப்போதான் சோஷியல் மீடியா ரொம்ப பிரபல்யமாகி இது ஒரு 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 ப்ரொஃபஷன்னு, ஒரு நான் மீடியாவில் இருக்கேன்னு ஒரு ப்ரொஃபஷனாகவே சொல்லிக்கும். ஸோ அது மாதிரி அரசியலும் மாறும்னு நீங்கள் நம்புறீங்க, கரெக்டா?
கண்டிப்பாக அந்த ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும். இப்போது அரசியல்னாலே இப்படிப்பட்ட ஒரு இன்டென்ஷன் தான் மக்களுக்கு வந்து அரசியல் மேலே இருக்குது. கொள்ளடிப்பாங்க, கொலை பண்ணுவாங்க, ரவுடிசம், மெயினாக ரவுடிசம். அரசியல்னா ரவுடிசம். உங்களை வளர விட மாட்டாங்க, உங்களை வந்து மக்களுக்கு நல்லது பண்ணலாம் விட மாட்டாங்க. அவங்களுக்கு கீழே வேணால் போய் நீங்கள் சேர்ந்துக்கோங்க, அவங்கள தாண்டி நீங்கள் போக முடியாது. இது எல்லாத்தையும் உடைத்திருந்து தகர்த்திருந்து ஒரு மாபெரும் தலைவராக எங்கள் தலைவர் வருவார். அவரை வர வரைக்கும் நாங்கள் தொடர்ச்சியாக கடுமையாக உழைச்சிட்டே இருப்போம். அந்த ஒரு பயணத்தை தான் நாங்கள் இப்போ மேற்கொண்டிருக்கோம். கடவுளுடைய இதுவால் கண்டிப்பாக 2026 நாங்கள் மக்களோட துணையோடு ஆட்சி அமைப்போம்.
ஓகே, ஆட்சி அமைக்கும் போது முதல் கையெழுத்து திரு ஆட்சி அமைக்கும் உங்கள் எண்ணம் போல ஆட்சி அமைக்கும் போது முதல் கையெழுத்து என்னவா இருக்கும் நீங்க எதிர்பார்க்குறீங்க?
கண்டிப்பாக தளபதி அவர்கள் ஒரு திட்டம் வச்சிருப்பார். அவர் வந்து
நீங்க உங்களோட எதிர்பார்ப்பு என்னவா இருக்கு? அவரோட முதல் கையெழுத்து என்னவா இருக்கும்னு?
என்னோட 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 எதிர்பார்ப்பு பற்றி கிடையாது சார். தமிழக மக்களோட எதிர்பார்ப்பு என்னவா இருக்கும்?
மது ஒழிப்பு
மது ஒழிப்பு மட்டும் இல்லை, எவ்வளவு பிரச்சனை இருக்கு சார். பெண்கள் பாதுகாப்பு,
கண்டிப்பா அதுவும் முதன்மையானதுதான். ஸோ எல்லாருமே முதல் கையெழுத்து மது ஒழிப்புக்காக தான் நான் போடுவேன்னு சொல்லி வந்த நிறைய பேர் பண்ணலையே.
சட்ட ஒழுங்கு சீர்கேட்டு பண்ணலையே.
ஸோ இது தலைவர் அவர்கள் வந்து கொள்கையிலையும் கொடுத்துருக்காங்க. ஸோ முதல் கையெழுத்து மது ஒழிப்புக்காக இருக்குமா?
இல்லை சார்,
அதுலேயே உங்களுக்கு மது ஒழிச்சாலே பாதி பெண்கள் பிரச்சனையும் தீருங்கிறது ஒரு மக்களோட நம்பிக்கையாகவும் இருக்கு இல்லையா?
இல்லை, நீங்கள் அதை அப்படி பார்க்கக்கூடாது. ஸோ மது ஒழிப்பை தாண்டி இங்கே நிறைய அத்தியாவசியமான தேவைகளுக்கான பிரச்சனைகள் நிறைய இருக்குது. பெண்கள் பாதுகாப்புன்றது வந்து அதை நம்ம தான் உறுதிப்படுத்தணும். பெண்கள் பாதுகாப்பு, பெண்களை வந்து போட்டுற நம்ம தான் அவங்கள பாதுகாக்க தவறிடுறோம் நிறைய இடத்துல. இப்போ ரீசெண்டாக வந்து அந்த ஈசிஆரில் கட்சி கொடி போட்டு பண்ணது, எவ்வளோ பாலியல் வன்கொடுமைகள், பாலியல் குற்றங்கள் எவ்வளோ நடக்குது. இந்த மாதிரி விஷயங்களை வந்து முதல்ல சரி சீர்படுத்தணும், அதை பார்க்கணும். சட்ட ஒழுங்கு எப்படி இருக்குது? காசு கொடுத்தா வேலை நடந்துடும், இது பண்ணிடலாம், ஈஸியாக வெளியே வந்துடலாம் அப்படி இருக்காங்க. தண்டனைகள் எல்லாம் கடுமையாக இருக்கணும், குற்றங்கள் ஆட்டோமேட்டிக்காக குறையும். அது எங்கள் தளபதி வந்தால் பண்ணுவார் கண்டிப்பாக. இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த மக்களை சந்திக்கிற பயணத்தை ஆரம்பிக்கிறார். அதை ஆரம்பிக்கும் போதே அவருக்கு ஒரு ஐடியா வந்துடும். பெரும்பாலும் அதாவது இது வந்து ஜனநாயக நாடு, ஜனநாயகத்துக்கு தான் முன்னுரிமை. இப்போது அவுட் ஆஃப் 10 ஒரு 6 பேர் எனக்கு இது வேணும், இதுதான் நாங்கள் பண்ணணும் அப்படின்னா அது வந்து கண்டிப்பாக நடக்கும். அந்த மாதிரி பெரும்பான்மையான மக்கள் எதை வந்து கோரிக்கையாக தளபதி கிட்ட முன்னெடுத்து வைக்கிறாங்களோ கண்டிப்பாக முதல் கையெழுத்து அதாக தான் இருக்கும்.
உங்கள் நல்ல எண்ணங்கள் நிறைவேற வாழ்த்துக்கள் சார்.
நன்றி, நன்றி சார்.